மீளவட்டம் போகிற வழியில் உள்ள கிங் ஆஃப் கிங் ஸ்கூலுக்கு அருகே உள்ள VMS Nagar 2.10 point 2.10 point cent, double bedroom, நல்ல ஒரு காமன் பாத்ரூம் இது. வீட்டு டிசைன் பாருங்கள். இது ஃப்ரண்டேஜ். கதவுலாம் நல்லா அருமையான கதவு.
ரெண்டுமே எவ்வளோ
டபுள் பெட்ரூமு.
இல்லை, இது அண்ணா சொல்றது 9 ரூபா போகுது.
இது ஒரு ஹாலு, நல்லா மீடியமான பெரிய ஹால் தான் இது.
அங்கே 15 ரூபாண்ணே.
டிசைனிங்லாம் பாருங்கள்.
அது சின்ன பக்கத்தில்.
இது வந்து டிவிக்குள்ள ஷோகேஸ், LED TV மாட்டுற இடம்.
இங்கே நம்ம இதில் சின்ன
இது வந்து கிச்சன்,
அது
மாடர்ன் கிச்சன் தான். நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா வீடு வந்து நல்லா மாடலாக கட்டியிருக்காங்க. 2 சென்ட் 10 பாயிண்ட் இடம். இடத்தோட நல்லா வீடு பார்த்திங்கன்னா நல்லா அருமையான வீடு. டிசைனிங்லாம் நல்லா இருக்குது. எல்லாமே ஒர்க். டபுள் பெட்ரூமோடு இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கபோர்டு ஒர்க் இருக்குது. கபோர்டு ஒர்க் போட்டு தான் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் போல் இருக்குது. இது ஒரு ஷோகேஸு. வெஸ்டர்ன் இந்தியன் டாய்லெட் இது பாத்ரூமு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு. இது கொஞ்சம் பெரிய பெட்ரூமு. வீடு பார்த்திங்கன்னா நல்லா கார்னர் வீடு, நல்லா ஷோகேஸ் ஒர்க்கோடு இருக்குது. நம்ம அப்படியே வந்து குடியேறிக்கலாம். இந்த டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன். ஹால் பாருங்கள், பெட்ரூம் பாருங்கள், நல்லா பெரிய பெட்ரூம். நல்லா கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது.
அமைஞ்சிட்டா சும்மா.
ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, எடுத்தாச்சு.
இல்லையா?
அப்படியே மாடி பார்த்துருமா. மீளவட்டான் ரோடு பாருங்கள்.
ஆமாம், இப்போ எல்லாரும் கேட்காங்க.
இதான் மீளவட்டான் போகிற ரோடு.
ஆமாம் பிரபு, அதாவது முதல்ல திண்ணையில உட்கார்ந்து போய் திண்ணைக்கு ஆமாம் உங்களுக்கு ஏது இடம் அப்படிங்கிற மாதிரி.
மேலே வந்து பாருங்கள், ஒரு டிசைனிங்காக போட்டு வச்சுருக்காங்க. இதான் மீளவட்டான் போகிற ரோடு. இந்த ரோட்டுக்கு அப்படியே பின்னாடி இருக்குது வீடு. மொத்தம் 2 சென்ட் 10 பாயிண்ட்டு. சுற்றி வீடுகள் இருக்குது பாருங்கள். சுற்றி வீடுகள் இருக்குது. 2 சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. நல்ல அருமையான வீடு, புது வீடு. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.